அதாவது இவர் படிக்கிறது ஒரு ஆர்வத்தில் படிக்கிறாருன்னா, ஒரு வழக்கறிஞராக இருந்து தமிழ் அறிவு எதுவுமே இலக்கணமே இல்லாமல் அது அஞ்சல் மூலமாக அங்கே செல்ஃபோனில் இலக்கணத்தை பிரான்ஸில் பாரதிதாசன் அவர்கள் இருக்கிறார், அவர்கள் ஒரு வகுப்பு நடத்துகிறார், அதில் படிச்சுட்டு வந்து எழுதியிருக்கிறார்.
இல்லை, என் தந்தை தமிழாசிரியர்னால இலக்கணம் நல்லா சொல்லுவேன்.
திருக்குறளில் கட்டளை கலித்துறை என்று இலக்கணத்தால் சொல்கிறாருங்கிறது போது ஒவ்வொரு பாட்டுக்குமே இலக்கணம் இருக்குது. நாம் தொல்காப்பியத்தில் நீங்கள் புதுக்கவிதைங்கிறது ஒன்று கிடையாது. தொல்காப்பியத்தில் விருந்து என்று தொல்காப்பியர் அதையும் ஏற்றுக்கிறாரு. அதனால தான் நூல் எல்லாரும் விரும்பப்படுறதுக்கு காரணம் புதுக்கவிதைங்கிறதே கிடையாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். எல்லாமே கவிதை தான். சொற்களை அழகாக ஒரு கருத்து, எந்த கருத்தாக இருந்தாலும் சமுதாயத்துக்கு நலன் பண்ணக்கூடிய நலம் பயக்கக்கூடிய கருத்துக்களாக இருந்தால் சொல்லலாம். இவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. எப்படின்னா அந்த கட்டளை கலித்துறைன்னா எழுத்துக்கள் வந்து நேர்னு ஆரம்பிச்சிருச்சுன்னா 16 எழுத்துக்கள் தான் இருக்கணும், நிறையனா ஆரம்பிச்சிருந்தா 17 எழுத்துக்கள்.
17,
அது மட்டும் இல்லை, கடைசி சீர் விலங்காய் என முடிய வேண்டும், விலங்காய் என்ற முடிய வேண்டும்.
விலங்காய் என்கிற முடியும். விலங்காய்.
அது சரி. அடுத்தபடியாக விஜயலட்சுமி அம்மா அவர்கள் எங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் இணையர் வந்து தவறாமல் வந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதுக்கு தொல்காப்பியத்தில் நீங்கள் ஒரு உறுப்பினர் ஆகிட்டீங்க. மோகன் ஐயாவுக்கு சொல்றதுக்கு நீங்கள் தொல்காப்பியர் பேரவையே உங்களது தான். தவறாமல்.
அன்னை தமிழுக்கும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஐயா அவர்கள் என்னை பார்த்த பொழுது தொல்காப்பியம் வகுப்பிற்கு வா வா என்று கூறுவார். பேரூர் வா, ஒரு நாள் வா, ஒரு நாள் வான்னு பரிச்சயம் இல்லாத காலத்திலேயே அப்பொழுதெல்லாம் வருகிறேன். ஐயோ இவர் யார், இவர் நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்காரு, இப்படி நமக்கு இலக்கணமெல்லாம் வராது, போகக்கூடாது, போய் மாட்டிக்க கூடாது, அப்படிதான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல மணப்பெண்ணை காட்டி அவர் இந்த சங்கத்துக்கு என்னை வரவழைத்து விட்டார். என் மகனின் திருமணம் மூலம் நான் தொடர்ந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். 2 வருடங்களாகத்தான் வருகிறேன். ஆனாலும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும் ஒரு ஆவலினால் தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். அம்மா அவர்களுடைய நூலில் தலைப்புகளை பார்த்தேன். குழந்தைகள் மிகவும் விருப்பமாக அந்த நூலை படிப்பார்கள். ஒரே ஒரு தலைப்பு பார்த்தேன், ஜகஜால கில்லாடி என்ற அந்த தலைப்பு சிறுவர்கள் மிகவும் விரும்பி படிப்பார்கள். அம்மா, நான் புத்தகம் வேண்டுமானால் தங்களிடம் பெற்றுக்கொள்கிறேன். ஒரு கவிதையை படிக்கப் போகிறேன் இப்பொழுது. எண்ணுவது உயர்வு.
உள்ளத்தின் ஆழத்தில் உறங்கிக் கிடக்கின்ற உணர்வுகளை எண்ணங்களாக எழுத்து சொல்லும். அது யாருக்கும் அஞ்சாது, எப்போதும் துஞ்சாது, நேர்மையின் வழியில் செல்லும். என் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் மனிதன், கற்கண்டு மலையேறும் எறும்புகளின் எண்ணம். என் சுதந்திரத்தின் சிறை காவலாளி மனிதன், சிக்கி தவிக்கும் கரப்பான்களின் எண்ணம். சத்தம் போட்டு சிரிக்க முடியவில்லை என்னால், வெட்டுகிறான் மனிதன், மரங்களின் எண்ணம். என் தூய்மையை துளைத்து விட்டேன் உன்னால் தான் மனிதா, அவல நிலையில் புனித கங்கை புலம்புகிறது. என் உழைப்பை பிழிந்து உண்கிறானே மனிதன், சொத்தை தொலைத்து விட்டு தவிக்கும் தேனீக்கள். எல்லா ஜீவனுக்கும் ஒரே எதிரி மனிதன், பொறுத்து கொண்டிருக்கிறாள் பூமி தாய். பொங்கி எழுவதற்குள் விழித்துக்கொள் மனிதா, எண்ணங்கள் உயர சிந்தனைகளை செப்பனிடு. சிகரத்தில் கொடியை நாட்டிய பிறகு நின்றவர் யாரும் கிடையாது. வேறொரு சிகரம் தேடிச் செல்லாமல் வாழ்க்கை பயணம் முடியாது. விதிப்படி நடப்பென சோம்பி கிடந்தால் முதற்படி கண்ணுக்கு தெரியாது. எண்ணுவது உயர்வென்று ஏட்டுச் சுரக்காயாய் இருந்து விடாதே மனிதனே, நீ கரைந்து போகும் நுரைகள் இல்லை, கடினமான பாறை, உருகி போகும் பனித்துளி அல்ல. இவ்வுலகத்தின் முதுகெலும்பே நீதான். மீண்டும் ஒருமுறை சுத்தம் செய் சுமைகளை, கால் தூசாகிவிடும். விழித்துக்கொள், விழிக்காத வரை உன் நிழலும் உனக்கு சுமைதான். வாய்ப்புக்கு நன்றி.
அது.